நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 36வது வசனம். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே குமாரன் என்று சொல்லப்பட்டது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் யார் விசுவாசமாய் இருக்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை உடையவர்களாய் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவன் எவனோ அவன் ஜீவனை காண்பதில்லை, மாறாக தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். எனவேதான் அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்திலே அந்த சிறைச்சாலை தலைவனை பார்த்து பவுல் சொன்ன வார்த்தை, கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் பாதாள வல்லமையினின்றும் அழிவின் பிடியிலிருந்து மீட்கப்படுகிறார்கள், மீட்டெடுக்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் நித்திய ஜீவனை சொந்தமாக்கிக் கொள்ளுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். ஏன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும்? இங்கே 35வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாவானவர் குமாரனில் அன்பாயிருந்து எல்லாவற்றையும் அவர் கையிலே ஒப்பு கொடுத்திருக்கிறார். அதன் அர்த்தம் என்ன? எல்லா அதிகாரங்களும் எல்லா ஆசீர்வாதங்களும் யாரிடத்தில் மாத்திரம் இருக்கிறது தெரியுமா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் இருக்கிறது. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் அவரிடத்திலிருந்து ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், அவரிடத்திலிருந்து சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், அவரிடத்திலிருந்து சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், அவரிடத்திலிருந்து நித்தியத்தை குறித்த நம்பிக்கையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், அவரிடத்திலிருந்து நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வாசல், என் வழியாய் பிரவேசிக்கிறவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைகிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது உள்ளும் புறமும் மேய்ச்சலா, இம்மையிலும் மறுமையிலும் வேண்டிய எல்லாவற்றையும் அவர் தருவார். அவை எல்லாமே அவருடைய கரத்திலே பிதாவாகிய தேவன் கொடுத்திருக்கிறார். எல்லா ஆராதனைக்கும், எல்லா துதிக்கும், எல்லா ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். நித்திய ஜீவனை சொந்தமாக்குங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களுக்கு நல்ல நிச்சயம். என்ன நிச்சயம்? இங்கே வாழும் மட்டும் கர்த்தர் இங்கே பாதுகாப்பார். இங்கே ஓட்டம் முடிந்த பிறகு அங்கே பாதுகாப்பார். நித்திய ஜீவனை தருவார். கர்த்தரை நம்புங்கள். இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்கள் நம்பிக்கை வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா, எங்களில் விசுவாசத்தை துவக்கின எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மையே நாங்கள் நம்பி, உம்மையே சார்ந்து, உம்மை பின்பற்றி, உம்மை பற்றி கொண்டு வாழ கிருபை செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய விசுவாசமும் உம் பேரில் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.